Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு சத்யராஜ் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் சார்.
தோழர், 21 சர்வதேச அமைப்புகள் தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்களுக்கு ஒரு கடிதத்தை அனுப்பி இருக்கிறாங்க. லண்டனில் வெளியாகக்கூடிய பினான்சியல் டைம்ஸ் அப்படின்ற ஒரு ஊடகத்துல அதானி குறித்து ஒரு செய்தி வருகிறது. அந்த செய்தி வந்தவுடன் இந்த 21 சர்வதேச அமைப்புகளும் தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்களுக்கு இந்த கடிதத்தை அனுப்பியிருக்கிறாங்களே, அந்த கடிதத்துல என்ன குறிப்பிட்டிருக்கிறாங்க? பொதுவாகவே அதானி செய்த ஊழல்கள் குறித்து இங்க இருக்கக்கூடிய rahul gandhi அவர்களா இருக்கட்டும் அல்லது இந்தியா கூட்டணி கட்சிகளுடைய தலைவராக இருக்கட்டும் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வர்றாங்க. விசாரணை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி வச்சு விசாரிக்கணும்லாம் கோரிக்கை வைக்கிறாங்க. ஆனா ஒரு வித்தியாசமாக வெளிநாட்டு அமைப்புகள் அனைவரும் சேர்ந்து அதானி மீது உடனடியாக எங்களுக்கு தீர்வு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதத்தை தலைமை நீதிபதிக்கு அனுப்பியிருக்கிறாங்களே, இதனுடைய பின்னணி என்ன? கொஞ்சம் விரிவா நம்ம நேரில் சொல்லுவோம்.
அதானி நிலக்கரி சுரங்க ஊழல், அது நிலக்கரி இறக்குமதி ஊழல், இந்த ரெண்டுமே பாத்தீங்கன்னா கடந்த ஒரு 10-15 வருஷமாவே ஒரு டிபேட்டான ஒரு விஷயம் தான். நேரடியாவே இந்திய அரசாங்கமே நேரடியாவே டிஆர்ஐயே வந்து இவங்க நிலக்கரி இறக்குமதியிலையும் ஊழல் பண்றாங்க, நிலக்கரி வெட்டி எடுக்கிறதுலையும் கான்ட்ராக்ட்ல ஊழல் நடக்குது அப்படிங்கிறத பல தடவை வந்து என்கொயரிக்காக ரைஸ் பண்ணப்பவும் அது வந்து முறையா இன்னைக்கு வரைக்கும் நடக்கல. இதுல நம்ம இந்த பிரச்சனையை நம்ம ரெண்டா தான் பார்க்கணும். ஒண்ணு, இறக்குமதியில் நடக்கக்கூடிய ஊழல் குறித்து தான் இப்ப பினான்சியல் டைம்ஸ் வந்து பேசுறாங்க. இப்ப மட்டும் இல்ல, போன வருஷமே பேசினாங்க. போன வருஷம் குஜராத்ல முத்ரா துறைமுகத்துல இறக்கும் போது இவங்க வந்து என்னென்ன ரேட் பிக்ஸ் பண்ணாங்க, என்னென்ன ரேட்டுக்கு மாத்தி வித்தாங்க அப்படிங்கிறது குறித்து ரொம்ப டீட்டெயிலாவே பினான்சியல் டைம்ஸ் வெளியிட்டாங்க. சிக்கல் ஏன் ரொம்ப சீரியஸா எடுக்கப்படுது அப்படின்னா, இங்க வந்து ரேட்ல மட்டும் பெரிய டிஃபரன்சஸ் இவங்க பண்ணல, இவங்க குவாலிட்டிலேயே மேனிபுலேஷன் பண்றாங்க. மட்டமான குவாலிட்டியா இந்தோனேஷியால வெட்டி எடுக்கும் போது கப்பல்ல ஏத்துறது. இப்ப இந்தியாவுக்கு வரும்போது, குறிப்பா தமிழ்நாட்டுக்கு வரும்போது நல்ல குவாலிட்டின்னு சைன் ஆகி வருது. அங்க வந்து ஒரு 3500 கேலரி தான் அதனுடைய எரிபொருள் தன்மை அப்படின்னா, இங்க 6000 எரிபொருள் தன்மை கேலரிஸ் இருக்குன்னு சொல்லி வரும்போது இது என்விரான்மெண்ட்டுக்கு மிகப்பெரிய பாதிப்பு. குறிப்பா இன்னைக்கு பாத்தீங்கன்னா வட சென்னையில வந்து இங்க வரக்கூடிய நிலக்கரியை வச்சு கரண்ட் தயாரிக்கும் போது வட சென்னை மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுறதுக்கான காரணம் இது மாதிரி வெரி வெரி புவர் குவாலிட்டி, ரொம்ப கேலரிஸ் கம்மியா இருக்கக்கூடியதை கொண்டு வரும்போது இது இங்க மட்டும் நடக்க கிடையாது. இந்தோனேஷியாவில இருந்து, சவுத் ஆப்பிரிக்கால இருந்து, ஆஸ்திரேலியால இருந்து அதானி மாதிரியான டீம் வந்து எந்த நாட்டுக்கு வாங்கி ஏற்றுமதி பண்ணாலும் புவர் குவாலிட்டியை, ஒரு ஒஸ்டான குவாலிட்டி அனுப்பும் போது இது சூழலியல்ல மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது அப்படிங்கிறது சர்வதேச அமைப்புகள் பாக்குறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, வரிகற்ற புகலிடம் சொல்லக்கூடிய ரகசியமான தீவுகள்ல, அந்த தீவுகள் பிரிட்டிஷ் விர்ஜீனியாவா இருக்கும், இல்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா சைப்ரஸா இருக்கட்டும், இல்ல மொரீசியஸா இருக்கட்டும், இது மாதிரியான தீவுகள்ல போலி கம்பெனிகளை உருவாக்கி அங்க போய் உட்கார்ந்துகிட்டு இந்த நிலக்கரியை ஏற்றுமதி இறக்குமதியில ஒரு பெரிய கருப்பு பணத்தை அந்த தீவுகள்ல பதுக்கி வைக்கிற வேலையை தொடர்ச்சியா பண்றாரு.
இது நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, congress அரசாங்கம் இருந்தப்ப congress என்ன பண்ணாங்க அப்படின்னா, சைப்ரஸ் தீவிலிருந்து வரக்கூடிய முதலீடுகள் எல்லாமே இலிசிட் கேபிட்டல், கருப்பு முதலீடா இருக்கு, இந்த பணத்துக்கான ஆதாரமே இல்ல, 2-3 லட்சம் மக்கள் தான் அந்த தீவுல வாழ்ந்துட்டு இருக்காங்க, எப்படி இத்தனை லட்சம் கோடி இந்த இந்தியாவுக்குள்ள அவங்க முதலீடு பண்றாங்க அப்படின்னு சொல்லி அங்க இருந்து வரக்கூடிய முதலீடுகளை பிளாக் லிஸ்ட் பண்ணி தடை பண்ணி வச்சிருந்தாங்க. congress இதை செஞ்சிருந்தாங்க. ஆனா மோடி வந்த உடனே என்ன பண்ணாருன்னா, இதை வந்து பிளாக் லிஸ்ட்டை ரிமூவ் பண்ணி விட்டார். இந்த சைப்ரஸ் தீவோட போட்டிருக்கக்கூடிய ஒப்பந்தங்கள்ல ரிமூவ் பண்ணி விட்டார். நீங்க அதானியினுடைய அண்ணன் வினோத் அதானி அந்த சைப்ரஸ் தீவுக்கான பிசினஸ் விசா எடுத்து அங்க போய் செட்டில் ஆகுறாரு. அவர் பல தீவோட செட்டில் ஆயிருக்காரு, பல தீவோட விசா வச்சிருக்காரு, இந்த தீவோட விசாவையும் வச்சிருக்காரு. இப்ப இது எதுக்காக சைப்ரஸ் தீவை அவங்க டார்கெட் பண்றது? இல்ல துபாயில இருக்கக்கூடிய சில தீவுகள், சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய சில இடங்கள், தாய்வான்ல இருக்கக்கூடிய சில இடங்கள், குறிப்பா பிரிட்டிஷ் விர்ஜீனியால இருக்கக்கூடிய இடங்கள். இது என்ன பண்றது அப்படின்னா, இப்ப இந்தோனேஷியால இருந்து ஒரு 2330 ரூபாய்க்கு நிலக்கரியை வந்து இவங்க லோடு பண்றாங்கன்னா கப்பல்ல, அது சென்னைக்கு வந்து சேரும்போது பாத்தீங்கன்னா 7500 ரூபாயா மாறிடும். நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஒரு அமௌண்ட்டை நீங்க வந்து ஒரு இந்த டன், ஒரு டன் 2330 ரூபா நீங்க ஏத்துறீங்க, சென்னை துறைமுகத்து வரும்போது 7500 ரூபாய் எப்படி மாறுது, அதனோட குவாலிட்டி எப்படி மாறுது அப்படின்னா, நேரடியா இப்ப தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு நிலக்கரி வேணும்னா நேரடியா கொள்முதல் பண்ணாம இடைத்தரகர்கள் மூலியமா கொள்முதல் பண்றது. இந்த இடைத்தரகரை கண்ட்ரோல் பண்றது அதானி தான். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய நாம்ஸ்ல என்ன பண்றாங்க அப்படின்னா, நேரடியா கொள்முதல் பண்ணாம கார்பரேட் வச்சுதான் கொள்முதல் பண்ண வேண்டிய தேவை நமக்கு உருவாக்கப்படுது. அதெல்லாம் நிர்பந்தம், மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய சில அமெண்ட்மெண்ட்ஸ்ல இருக்கக்கூடிய நிர்பந்தங்கள். ஒரு காலத்துல நேரடியா அரசாங்கமே கொள்முதல் பண்ணதெல்லாம் உண்டு இறக்குமதி பண்ணும்போது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அதானி இதை கட்டுப்படுத்துறாரு. ஏன்னா துறைமுகம் எல்லாமே அவர் கட்டுப்பாட்டுல இருக்கு. அவர் நினைச்சாதான் இந்தியாவுக்குள்ள நிலக்கரி வரும், அவர் நினைச்சாதான் ஒரு மெஷின் வரும். அது மாதிரி நிலக்கரியை இந்தியாவுக்குள்ள கொண்டு வர்றதுல, இறக்குமதி பண்றதுல இடையில ஒரு போலி கம்பெனிகளை உருவாக்கி வச்சு அவர் இந்த வேலையை பண்றாரு. இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா இப்ப இந்தோனேஷியால பிடி ஜான் லைன்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு சப்ளையர், அவன் வந்து சிங்கப்பூர் பேஸ்டு கம்பெனிக்காரன். அவன்கிட்ட இவங்க நிலக்கரி வாங்கும் போது நேரடியா நிலக்கரி வந்து இந்தியாவுக்குள்ள வர்றது கிடையாது. பிரிட்டிஷ் விர்ஜீனியாவில் இருக்கக்கூடிய சுப்ரீம் யூனியன் இன்வெஸ்டர்ஸ் இந்த நிறுவனத்துக்கு பேப்பர் கைமாறுது 2330 ரூபாய்க்கு. இவர்கிட்ட இருந்து அதானி 2830 ரூபாய்க்கு வாங்குறாரு. திருப்பி அதானி தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு, குறிப்பா எடப்பாடி காலத்துல இருந்த அன்னைக்கு இருந்த அரசாங்கத்துக்கு விற்கும் போது 7658 ரூபாய்க்கு விற்கிறாரு. இப்ப இதுல இடையில பாத்தீங்க அப்படின்னா இந்த பிரிட்டிஷ் விர்ஜீனியா, அதே மாதிரி இந்த அங்கிருந்த சுப்ரீம் யூனியன் இன்வெஸ்டர்ஸ், இது மாதிரி கம்பெனிகள் எல்லாமே போலி கம்பெனிகள். இது எல்லாமே பாத்தீங்கன்னா அதானியினுடைய பினாமி கம்பெனி. ஏற்கனவே வசமா எப்படி மாட்டினார்னா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி குஜராத்ல இறக்குமதி பண்ணும்போது நீங்க இந்தோனேஷியால கப்பல்ல ஏத்தும் போது அதனுடைய விலை என்னன்னு பாத்தீங்கன்னா வெறும் 16 கோடி தான். ஆனா இந்தியாவுக்கு குஜராத்ல வந்து இறங்கும் போது ஏறத்தாழ 35 கோடிக்கு அதிகமா ஒரு வெசல், அதாவது ஒரு கார்கோவை மாத்தினார். அதுல வசமா மாட்டினார். இதே பினான்சியல் டைம்ஸ் தான் வெளியிட்டாங்க. இது மாதிரி தொடர்ச்சியா பாத்தீங்க அப்படின்னா அந்த காலத்துல இருந்தே 10-15 வருஷமாவே தொடர்ச்சியா அதானி ஃப்ராடு பண்ணிக்கிட்டே இருக்காரு. இதுல 2011ல இருந்து 15 அந்த காலகட்டத்துல இவர் தப்பு பண்ணிருக்காருங்கிறத கண்டுபிடிச்சு congress பீரியட் வந்து 2013லயே பாத்தீங்கன்னா இன்வெஸ்டிகேஷனை ரைஸ் பண்ணாங்க.
அதுக்குள்ள 2014 bjp ஜெயிச்சு இந்த இன்வெஸ்டிகேஷன் அவங்க ஸ்டாப் பண்ணி விட்டாங்க. அதுக்கு பிறகு எல்லா இன்வெஸ்டிகேஷனையும் காலி பண்ணாங்க. ஆனா இது வந்து டிஆர்ஐ அப்பவே சொல்லுச்சு. அது மட்டும் இல்லாம 2016 மோடி அரசாங்க காலகட்டத்திலேயே இந்தியாவினுடைய டைரக்டரேட் ஆஃப் ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் சொல்லுது, அதாவது மனோஜ் கார்க்னு ஒருத்தனை கைது பண்றாங்க. அவன் மிகப்பெரிய சர்வதேச ஃப்ராட் பண்ணக்கூடிய ஒரு ஆள். பேங்க் ஆஃப் பரோடால எல்லாம் ஏமாத்தி போலி கணக்கை உருவாக்கி இது மாதிரியான கருப்பு தீவுகள்ல உட்கார்ந்துக்கிட்டு வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபர். இந்த ரகசிய நபர் அதானியோட டைப் பண்ணி பல இறக்குமதிகள்ல வேலை செஞ்சிருக்காரு. அவர் போலி கம்பெனிகளை நிறைய நாடுகளை உருவாக்கியிருக்காரு அப்படிங்கறத வந்து கண்டுபிடிச்சு டிஆர்ஐ இன்வெஸ்டிகேஷன் சொல்றாங்க. எப்பா நீங்க வந்து நிலக்கரி இறக்குமதியிலேயே பெரிய ஃப்ராடு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நோட்டீஸ் அனுப்புறாங்க. அதுக்கு பிறகு எந்த ஆக்ஷன் எடுக்கப்படலை. பட் டிஆர்ஐக்கு தெரியும், நீங்க வந்து ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்லயே சாப்டர் 5ல ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா அதானியினுடைய நிலக்கரி ஊழல் குறித்தான டாக்குமெண்ட்ஸ் தான். அதுல எல்லாமே இந்திய அரசாங்கத்தினுடைய டிஆர்ஐ கொடுத்த டேட்டாஸ் தான். அதை வச்சுதான் சொல்றாங்க. டிஆர்ஐ வந்து இப்படி எல்லாம் வந்து இன்வெஸ்டிகேஷன் என்கொயரி ரைஸ் பண்ணியிருக்காங்க, அது குறித்து எந்த ஆக்ஷனுமே எடுக்கப்படலை அப்படிங்கிறத அவங்க திரும்ப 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 சொல்றாங்க. இன்னைக்கு போட்டிருக்கக்கூடிய கடிதங்களுமே பாத்தீங்க அப்படின்னா அரசாங்கங்களே சொல்லியிருக்கு, இவ்வளவு பெரிய தவறு நடந்துகிட்டு இருக்கு நிலக்கரி சுரங்க ஊழல் அப்படிங்கிறது, அது குறித்து எந்த நடவடிக்கையுமே எடுக்கப்படாம இருக்கு, இது ஒரு பக்கத்துல என்விரான்மெண்ட்டை ரொம்ப மோசமா பாதிக்குது அப்படின்னு சொல்லி ஒரு குழு இறங்குறாங்க. கரப்ஷனை மிகப்பெரிய வேர்ல்டு லெவல்ல பண்றாங்க அப்படின்னு சொல்லி இறங்குறாங்க. இதுல நாம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கரண்ட் பில் எவ்வளவு ஏறி இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். நம்ம எல்லாத்துக்குமே கரண்ட் பில் வந்து பயங்கரமா இருக்கு. கரண்ட் பில் ஏறுனதுக்கு காரணமே இந்த நிலக்கரியை இறக்குமதி பண்றதுதான். ஒரு பக்கம் நிலக்கரி இறக்குமதி பண்றதுல நீங்களே யோசிங்க, 2300 ரூபாய்க்கு நிலக்கரி வாங்கி 7500 ரூபாய்க்கு நீங்க விற்கலாம். இதை வாங்கி நம்ம கரண்ட் தயாரிக்கும் போது மக்கள்கிட்ட விற்கும் போது எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படுது மக்களுக்கு, சாமானிய மக்களுக்கு பிரச்சனை. இன்னொரு பக்கம் சிறு குறு தொழில் பண்ணக்கூடிய எல்லா ஆட்களுமே ஒரு சாதாரண பேக்கரி வச்சிருக்காங்க, ஒரு கடை வச்சிருக்காங்க, இவங்க எல்லாருமே கரண்டை பயன்படுத்துறாங்க. ஒரு பால் பூத் வச்சிருக்கிறவங்க 4 ஃப்ரிட்ஜ் வச்சிருக்கணும், கரண்ட் ஓடிக்கிட்டே இருக்கும். அது இப்போ அது பாலோட விலையை அதிகப்படுத்துறதுக்கு, கொள்முதல் விநியோகத்தில் அதிகப்படுத்துறதுக்கான காரணம் இது ஒரு முக்கியமான ஃபேக்டர். ஸோ இந்த கரண்ட் ஒரு மிகப்பெரிய இஷ்யூவா இருக்கு. இது வந்து வெளியிருந்து இறக்குமதி பண்ணக்கூடியதுல ஏற்படக்கூடிய சிக்கல். உள்ள இந்தியாவில வெட்டி எடுக்கிற கான்ட்ராக்ட் ஃபுல்லா இவன் தான் கட்டுப்படுத்துறான். யாரு? அதானி தான். இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, எம்டிஓன்னு ஒரு ஒப்பந்தம் இருக்கு. இப்ப தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு ஜார்க்கண்ட்ல ஒரு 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 நிலக்கரி சுரங்கம் இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த நிலக்கரி சுரங்கத்தை வந்து நாம வந்து ஏலம் எடுத்துட்டோம். தமிழ்நாடு அரசாங்கம் ஏலம் எடுத்துச்சுனாலும் நாம போய் வெட்டி எடுக்க முடியாது. சப் கான்ட்ராக்ட் அதானிட்டு கொடுக்கணும். இதுக்கு வந்து மைன் டெவலப்பர் ஆபரேஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, மைன் டெவலப்பர்ஸ் அண்ட் ஆபரேஷன். இது என்ன அப்படின்னா, அதை வெட்டி எடுத்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கிற வேலையை இது மாதிரியான சப் புரோக்கர் கான்ட்ராக்ட்ஸ் ஆட்கள் பாக்குறாங்க. அதுல அதானி தான் டாப். இப்படி டெண்டர் விடப்பட்டதுல முறைகேடுகள்லாம் நடந்துருச்சுன்னு சொல்லி congress பீரியட்ல குதிச்சது யாருன்னா இதே மோடி தான் குதிச்சாரு. ஆல் இந்தியா congress, ஆல் இந்தியா congress கமிட்டியை ஆல் இந்தியா கோல் கமிட்டினாரு. அவ்வளவு விமர்சனம் பண்ணாங்க. நிலக்கரி சுரங்க ஊழல் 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 தெரு தெருவா போய் மோடி பேசினாரு.
டெண்டர்ல பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னாரு. இதை கேட்டு தான் உச்ச நீதிமன்றம் ஏறத்தாழ 400க்கு அதிகமான கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணாங்க. இது எல்லாமே நம்ம கண்ணு முன்னாடி நடந்துச்சு. அவங்க என்ன சொன்னாங்க, நாங்க வந்தோடனே டெண்டர் எல்லாம் முறையா விடப்படும். அன்னைக்கு ராஜ்நாத் சிங் எல்லாம் சொன்னாரு, டெண்டர் எல்லாம் பயங்கர முறையா விடப்படும் அப்படின்னாங்க. இவங்க எதையுமே சேஞ்ச் பண்ணல. இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, இதே மேனேஜ்மெண்ட் விடக்கூடிய கான்ட்ராக்ட்ஸை சில சட்ட அமெண்ட்மெண்ட்ஸை மாத்தி திரும்பவும் யார் யாருக்கெல்லாம் கான்ட்ராக்ட் கேன்சல் ஆச்சோ அவங்களுக்கு திருப்பி கொடுத்துட்டாங்க. அதே விஷயத்தை அவங்க திருப்பி லீகலைஸ் பண்ணிட்டாங்க. எப்படி வந்து 2G spectrum ஊழல்னு சொல்லிட்டு 5Gயை மேனேஜ்மெண்ட் அலாட்மெண்ட் அடிப்படையில மாத்துறதுக்காகவே புது சட்டத்தை கொண்டு வந்தாங்க. நீங்க என்ன 2Gல சொன்னாங்க, ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் வந்து ஜனநாயகமா இல்லைன்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வே ஜனநாயகம் தான். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, மேனேஜ்மெண்ட் அலாட்மெண்ட் மாத்தி சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து 5G அலாட்மெண்ட்டை திருப்பி வந்து பாரத்துக்கே கொடுத்துட்டாங்க. ஸோ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, எதெல்லாம் தப்புன்னு சொல்லி மக்கள்கிட்ட ஒரு பிரச்சாரம் பண்ணி ஆட்சியை பிடிச்சாங்களோ அதை தப்பு எல்லாத்தையும் சட்டத்தை ஊடாக மாத்திட்டாங்க. அதை விட மோசமான செயல்களை இவங்க செஞ்சு வச்சிருக்காங்க. ஸோ இப்போ இதே மாதிரிதான் நிலக்கரி சுரங்க ஊழல் இவங்க பண்ணாங்க. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்தியாக்குள்ள வெட்டி எடுக்கக்கூடிய நிலக்கரி சுரங்கங்கள் எல்லாத்தையுமே வந்து இவங்க வந்து அதானி மாதிரியான குழுக்களுக்கு கொடுக்கறதுக்காக எந்த விதமான ஒரு முன் அனுபவமே இல்லாம சில சட்ட திருத்தங்கள் வந்து மாத்தினாங்க. இதுக்கு பிரைம் மினிஸ்டர் அலுவலகம் 2020 மார்ச் மாசமே பாத்தீங்க அப்படின்னா நிதி ஆயோக் ஒரு கடிதம் எழுதினாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில ஒரு ரகசிய கடிதமே போச்சு, எந்த பத்திரிகையும் வெளியிடல. ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் அப்படிங்கக்கூடிய அமைப்பு தான் இது குறித்து நிறைய கட்டுரைகளை, நிறைய ஆய்வு ஆதாரங்கள் வெளியிட்டாங்க. அந்த கட்டுரை உரையாடல் என்ன அப்படின்னா, இப்படி வந்து மேனேஜ்மெண்ட் கான்ட்ராக்ட் எல்லாமே பயங்கர ஃப்ராடா நடக்குது, அதானிக்கு கொடுத்துருக்கூடிய கான்ட்ராக்ட் எல்லாத்துலயுமே நிறைய சட்ட விதி மீறல் நடந்திருக்கு, இல்லீகல் அப்படின்னு சொன்னாங்க. இது இந்த ஒர்க்ல யார் இன்வால்வ் ஆனது? பிஎம்ஓ ஆபீஸ் இருக்கு, குறிப்பா குஜராத் சார்ந்த சில IAS அதிகாரிகள். இந்த பிஎம்ஓ ஆபீஸ், நிதி ஆயோக்கு, இவங்களுக்கு இடையில நடந்த இந்த அண்டர்ஸ்டாண்டிங் அதானியை பாதுகாக்கிறதுக்காக. நாளைக்கு இந்தியா கூட்டணி ஜெயிச்சு வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் வந்து rahul gandhi சொல்ற மாதிரி பாராளுமன்ற கூட்டுக்குழு இன்வெஸ்டிகேஷனை பண்ணி, அதே சமயத்துல உச்ச நீதிமன்றம் ஒரு தனியான ஒரு குழுவை போட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க அப்படின்னா இதுல மாட்ட போறது அதானி மட்டும் கிடையாது. திரும்ப திரும்ப சொல்றது அதானி ஃப்ராடு பண்ணிட்டாரு. சட்டங்கள் இங்க நிறைய திருத்தப்பட்டிருக்கு அதானிக்கு ஏத்த மாதிரி. அந்த சட்டங்களை யார் திருத்த சொன்னது? இந்த துறை சார்ந்த நடவடிக்கை IAS அதிகாரிகள், பிரதமர் வரைக்கும், அதாவது இப்ப இருக்கக்கூடிய கரண்ட்ல இருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி வரைக்கும் இன்வெஸ்டிகேட் பண்ணா நிறைய அதிர்ச்சியான தகவல் காத்திருக்கு. பெரும்பாலான முதலீடுகள், பெரும் முதலீடுகள் வெளிநாடுகள் இருந்து, தீவுகள் இருந்து கொட்டி இந்தியாவுக்குள்ள வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அந்த நாட்டுக்கும் அந்த தீவுகளுக்கும் இந்தியாவுக்கு இடையில பாத்தீங்கன்னா டபுள் டாக்ஸேஷன் அவாய்டன்ஸ் ட்ரீட்டி, இரட்டை வரி தவிர்ப்பு ஒப்பந்தம்னு ஒரு ஒப்பந்தம் இருக்கு. நீங்க வந்து இப்ப அதானி வந்து ஒரு சுப்ரீம்னு ஒரு போலி கம்பெனி வந்து அவர் வந்து பிரிட்டிஷ் விர்ஜீனியா தீவுல வச்சிருக்காரு அப்படின்னா, அவர் இந்த கருப்பு பணத்தை எல்லாம் அங்க தேக்கி வச்சுக்குவாரு. 2000 ரூபாய்க்கு ஏற்றுமதி பண்ணி 7000 ரூபாய்க்கு இங்க வித்துட்டு பேலன்ஸ் இருக்கக்கூடிய பணத்தை அந்த தீவுல வச்சுக்குவாரு. அதை வேற வேற முறைகள்ல வேற வேற Foreign institutional investors, share market, promissory note, ஏதாவது ஒரு பேரை போட்டு இந்தியாக்குள்ள அந்த பணத்தை கொண்டு வருவாங்க. கருப்பு பணம் இப்படித்தான் சுத்திக்கிட்டு இருக்கு இந்தியாக்குள்ள. பேங்க் மூலியமா தான் வரும். அதானி தான் கருப்பு பணத்தை இந்தியாக்குள்ள கொண்டு வந்து குவிச்சுக்கிட்டு இருப்பாரு. இதுக்கு எல்லாத்துக்கும் உதவுறது தீவுகள். இந்த தீவுக்கும் இந்தியாவுக்கு இடையில இரட்டை வரி தவிர்ப்பு ஒப்பந்தம் இருக்கும். அவன் இந்தியாவுக்குள்ள பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி பிசினஸ் பண்ணா இந்தியாவுக்கு அவன் வரி கட்ட மாட்டான். கேட்டா நான் அந்த நாட்டுல தான் முதலீடு பண்ணிருக்கேன், அங்கதான் என்னோட இருக்குமா. நீங்க வந்து ஹெச் வந்து வோடாபோனா மாறும்போது இந்த சொத்தெல்லாம் கைமாறிச்சு. அப்போ வந்து ஒரு பெரிய அமௌண்ட் வந்து இந்தியாவுக்கு வந்து நீங்க வந்து வரி கட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கேஸ் நடந்துச்சு. அப்போ வந்து உச்சநீதிமன்றமே சொல்லிச்சு, இல்ல இல்ல அவங்க வரி கட்ட வேண்டியது கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்க வந்து மொரிசியஸ் தீவுல அவங்களோட கம்பெனி வச்சிருக்காங்க, அந்த நாட்டுல வரி கட்டிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது இந்த கேபிட்டல் கெயின் டாக்ஸ். ஆனா அவன் அந்த நாட்டிலையும் கட்டல, ஏன்னா அந்த நாட்டிலயும் அவனுக்கு வரி கிடையாது, அங்கேயும் ஜீரோ டாக்ஸேஷன் தான். ஸோ இது மாதிரி இந்த முதலாளிகள் எல்லாத்தையும் கருப்பு பணத்தை பதுக்கி இந்தியாக்குள்ள கொண்டு வர்றதுக்காக இந்த தீவுகளை பயன்படுத்துறாங்க. அதுக்கு அரசாங்கம் உறுதுணையா இருந்திருக்கு. அப்ப நம்ம ரெண்டா பாக்குறோம். நீங்க இறக்குமதி பண்ணதுல மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு. அதுக்கு இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றத்துல இவ்வளவு பேர் கடிதம் போட்டு ரைஸ் பண்ணி இஷ்யூஸை வந்து சீரியஸ் ஆக்கியிருக்காங்க. இன்னொரு பக்கம் நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, இந்த 10 வருஷத்துக்குள்ள அதானிக்கு இந்தியாக்குள்ள கிடைச்சக்கூடிய எல்லா கான்ட்ராக்டுமே, குறிப்பா நிலக்கரியை வெட்டி எடுக்கக்கூடிய எல்லா கான்ட்ராக்டுமே திருப்பியும் ஒரு இன்வெஸ்டிகேஷன் குழு ஆய்வு பண்ணணும். இதெல்லாம் உண்மையிலேயே முறையா தான் நடந்துச்சா அப்படின்னு. ஏன்னா பிரதமர் அலுவலகம் எச்சரிக்கை சொல்லியிருக்கு. நிதி ஆயோக்குக்கும் பிரதமர் அலுவலகத்துக்கும் இடையில நடந்த கடிதம் கண்டிப்பா அந்த கடிதம் முறையா விசாரிக்கப்படணும். உண்மையிலேயே அது ரகசிய கடிதம் தான். அதுல வந்து இவங்க வந்து இது வந்து இல்லீகல்னு இவங்களுக்குள்ள டிஸ்கஷன் நடக்குது. எப்படி பாண்டை கொண்டு வரும்போது தேர்தல் ஆணையத்துக்கும் ரிசர்வ் பேங்குக்கும் பிரதமர் அலுவலகத்துக்கும் நடந்த உரையாடல் இருக்கு பாத்தீங்களா, அதே மாதிரி சேம் பேட்டர்ன்ல இங்கேயும் வந்து உரையாடல் நடந்திருக்கு. இல்ல நீங்க பண்றது தப்பு, இது மிகப்பெரிய ஆபத்துன்னு. ஆனா அதையும் கேட்காம தான் இவங்க எல்லா வேலையும் பார்த்திருக்காங்க. இதுல குறிப்பா இந்த 2011ல இருந்து 15 குறித்து பேசுறாங்க பாத்தீங்களா, அதுல அதிர்ச்சியான தகவல் என்ன அப்படின்னா, அந்த காலகட்டத்துல கிட்டத்தட்ட 625 மில்லியன் டன் நிலக்கரி இறக்குமதி ஆயிருக்கு. அதனோட மதிப்பு ஏறத்தாழ 3,62,000 கோடி அப்படிங்கிறாங்க. இதுல ஏதோ நடந்திருக்கு, இறக்குமதியில ஒரு மிகப்பெரிய தப்பு நடந்திருக்குன்னா அன்னைக்கே டிஆர்ஐ இன்வெஸ்டிகேஷனை ரைஸ் பண்ணாங்க. உண்மையிலேயே வந்து மோடி இந்தியாவின் மீது அக்கறை இருந்திருந்தா, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமக்கள் மேல அக்கறை இருந்திருந்துச்சு அப்படின்னா நிலக்கரி இறக்குமதியில ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி டிஆர்ஐ சொல்லியிருக்கு. congress கவர்மெண்டே ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க, அதாவது ஒரு நோட்டீஸை கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு இன்வெஸ்டிகேட் இவங்க பண்ணிருக்கணும். இவங்க அப்படியே அதை ஊத்தி மூடி ஒண்ணு இல்லாம பண்ணிட்டாங்க. இப்ப இவங்க வந்து இன்னைக்கு நம்ம சாமானிய மனுஷன் எல்லாருமே இவ்வளவு கரண்ட் பில் கட்டிக்கிட்டு இருக்கோம், எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த மோடி பிளஸ் அதானி, இந்த ரெண்டு கூட்டணி மிகப்பெரிய சுமையை நம்ம தலையில வச்சிருக்காங்க. இது கண்டிப்பா மாட்டும், இது எல்லாமே வெளியே வரும், வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ராகுல் வந்து ஒரு பாராளுமன்ற கமிட்டியை அப்பாயிண்ட் பண்ணி இது இன்வெஸ்டிகேட் பண்ணார்னா.
இல்ல, இப்ப நீங்க இவ்வளவு ஆதாரங்களை சொல்றீங்க, இவ்வளவு ஊழல்களை அதானி பண்ணியிருக்கிறாரு, அரசாங்கம் அவருக்கு துணையாக இருக்கிறது, எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்றத நீங்க சொல்வதன் மூலமாக தெரிஞ்சுக்கிற முடியுது. ஆனா அதானி குழுமம் என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் rahul gandhi ஏவி விட்ட அமைப்புகள், நாங்க வந்து எந்த ஒரு தவறுமே செய்யவே இல்லை, சரியான நிலக்கரியை தான் எடுத்துட்டு வந்து இங்க வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் மறுப்பு தெரிவிக்கிறாங்க. இது ஒரு பக்கம். இதுக்கு உங்களுடைய பதில் நான் எதிர்பார்க்கிறேன். அதே போல வந்து பாத்தீங்கன்னா பொதுவாகவே இப்ப நாட்டில் நடைபெறக்கூடிய சம்பவங்கள் நம்ம எல்லாத்தையும் பார்க்க தான் செய்யறோம். அரசாங்கம் எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது. அப்போ உச்சநீதிமன்றத்தை தான் நாம் நம்பக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இப்ப உருவாகி இருக்கோம். உச்சநீதிமன்றம் தான் பல்வேறு விஷயங்கள்ல தலையிட்டு எலக்ட்ரோ பாண்டா இருக்கட்டும், சண்டிகர் மேயர் தேர்தலாக இருக்கட்டும், எல்லாவற்றிலுமே நீதி வந்து கிடைச்சிருக்கு. இப்ப சர்வதேச அமைப்புகள் கூட உச்சநீதிமன்றத்தை நேரடியாக கேட்கக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சு. ஏன்னா பொதுவாகவே இது போன்ற சர்வதேச அமைப்புகள் அரசாங்கத்துக்கிட்ட தானே கேட்பாங்க. இதற்கு முன்பு கூட ரஃபேல் ஊழல், அந்த ஊழலை கூட பிரெஞ்சு அதிகாரிகள் இங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கிட்ட தான் முறையிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப இந்த அமைப்புகளுமே அரசாங்கத்திட்ட கேட்காம உச்சநீதிமன்றத்தை நாடி இருப்பது எப்படி புரிஞ்சுக்கிறது? அரசாங்கத்தை அவர்கள் நம்பவில்லையா? அவர்கள் எதுவும் செய்யவில்லையா? அப்ரோச் பண்ண எதுவும் அணுகவில்லையா? இவர்களும் நம்ம நாட்டு மக்களை போலவே உச்சநீதிமன்றத்துல போனாதான் இதற்கான விடுவு கிடைக்கும் சொல்லிட்டு நினைக்கிறாங்களா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல வந்து தோழர், இப்போ ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்தப்போ ஆதாரப்பூர்வமான தகவல் எல்லாமே வெளியே வந்துச்சு. அப்பவே வந்து அதானி என்ன பண்றாரு அப்படின்னா, இந்திய கொடியை பின்னாடி வச்சுட்டு அவங்க கம்பெனிக்காரங்களை வச்சு பேச வைக்கிறாரு. இது வந்து இந்தியாவின் மீது தாக்குதல் அப்படிங்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன், நீங்க இந்திய மக்கள் மேல கரண்ட் பில்ல போடுறதுக்கு நீங்க நிலக்கரியில எவ்வளவு பெரிய ஃப்ராடு பண்ணிருக்கீங்க, ஆதாரம் இருக்கு. அந்த ஆதாரம் தவறுங்கிறதுக்கு இதுவரைக்கும் அதானி தரப்புல இருந்து எந்த ப்ரூஃபும் கொடுக்கப்படல. நீங்க இந்த டெக்னிக்கலா எங்களுக்கு இந்த அக்கௌண்ட் கிடையாது, நாங்க வந்து சைப்ரஸோட ஒப்பந்தம் போடல, அங்க இருக்கக்கூடிய கம்பெனிக்கு எங்களுக்கு தொடர்பு இல்லை, இப்படி எதையுமே அவங்க சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாம் ஆதாரமா மாட்டியிருக்கு. ஹிண்டன்பர்க் அறிக்கை தெளிவா சொல்லிட்டாங்க, இவங்க வந்து நிறைய போலி கம்பெனியை உருவாக்கி வச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஆதாரத்தை கொடுத்துட்டாங்க. அது மூலியமா தான் அவங்க நிலக்கரியை வந்து இந்தியாக்குள்ள கொண்டு வராங்கன்னு சொல்லிட்டாங்க. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, தேசபக்தியை வந்து ஒரு பெரிய விஷயமா காமிக்கிறாங்க மக்கள்கிட்ட. இது இந்தியாவின் மீதான தாக்குதல்னு சொல்லி கொடிய பின்னாடி வச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. வழக்கம் போல நம்ம பெரியாஸ்டுகள் சொல்லக்கூடிய முக்கியமான வாசகம் என்ன அப்படின்னா, கடைசி புகலிடம் தேசபக்தி தானே அயோக்கியனுக்கு, வேற வழி இல்லையே, எல்லா தப்பையும் பண்ணிட்டு தேசபக்தியில போய் நம்மளே ஏதாவது சொன்னாலும் ஆன்டி இண்டியன் சொல்றாங்க இல்லையா, இந்த இடத்துலதான் அவங்க வந்து நிக்கிறாங்க. ஸோ அதனால வந்து இது வரைக்கும் அதானி தரப்புல இருந்து மறுப்புகள் வருதே தவிர ஆதாரங்கள் எதுவும் வரல. அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, ஏற்கனவே ஹிண்டன்பர்க் அறிக்கையில சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா, இந்த நிலக்கரியை வாங்கி விற்கிறதில் நடக்கக்கூடிய ஊழல்ல தாய்வானை சார்ந்த ஹைலைன்ஸ் அப்படிங்கக்கூடிய கம்பெனி மாட்டுச்சு, ஒரு மிகப்பெரிய கம்பெனி மாட்டுச்சு. இதனுடைய டைரக்டர் அதானி நிறுவனத்தினுடைய முன்னாள் இயக்குனர். அதே மாதிரி சிங்கப்பூர்ல பேன் ஏசியா ட்ரேடர்ஸ், துபாயில டாரஸ், இதுக்கு 3 கம்பெனியுமே வந்து பாத்தீங்கன்னா பில்லை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி மாட்டினாங்க. ஒன்னு தாய்வான், அதுல சைனாக்காரர் தான் ஹெட்டு. அவர் பேரு பாத்தீங்கன்னா சாங்சுங் லிங். அவர் யாருன்னா அதானி ஸ்டாக்ஸோட முன்னாள் டைரக்டரா இருந்தவர். அதே மாதிரி பேன் ஏசியா ட்ரேடர்ஸ் அப்படிங்கக்கூடிய கம்பெனியினுடைய ஓனர் யாருன்னா சேத்தன் குமார் அப்படிங்கிறவர். இவர் அதானி வில்மர்னுடைய ஃபார்மர் டைரக்டர். தன் கம்பெனியில் இருக்கக்கூடிய சைனாக்காரன், குஜராத்திக்காரன் ஃபார்மர் டைரக்டர்ஸை வெளிநாடுகளுக்கு அனுப்பிச்சு அங்க போலி கம்பெனி உருவாக்குறது. ஒரு ஃபேக் கம்பெனிஸ், ஷெல் கம்பெனிஸ் சிங்கப்பூர்லயும் உருவாக்கலாம். அப்படி ஷெல் கம்பெனி சிங்கப்பூர் உருவாக்கியிருக்காங்க, துபாயில உருவாக்கியிருக்காங்க. அதே மாதிரி இவங்க வந்து பிரிட்டிஷ் ஒரிஜினல் உருவாக்கியிருக்காங்க. பேன் ஏசியா ட்ரேடர்ஸ், டாரஸ், அதே மாதிரி இன்னும் 2-3 கம்பெனி. இந்த கம்பெனியோடைய டீடைல்ஸ் எல்லாத்தையுமே, இந்த கம்பெனி என்னென்ன வரவு செலவு பண்ணிருக்கு எல்லாத்தையுமே எடுத்து ஹிண்டன்பர்க் அறிக்கை வெளியிட்டாங்க. இந்த கம்பெனி பாத்தீங்கன்னா கம்பெனியில எம்ப்ளாயே கிடையாது, இவன் ஒருத்தன் தான் ஹெட்டு. கம்பெனி பல்லாயிரம் கோடி டீல் பண்ணுது. அப்ப நமக்கு வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த கம்பெனி போலின்னு கண்டுபிடிச்ச ஆதாரத்தை வெளியிட்டாங்க, இதை மறுத்து சொல்லுங்க. அது எப்படி போலி கம்பெனியா மாற்றுறதுல எல்லாத்துலயுமே உங்களுடைய முன்னாள் டைரக்டரே ஓனரா இருக்கான், இதை நீங்க மறுத்து சொல்லுங்க. இந்த கம்பெனியை பயன்படுத்தி நீங்க சோலார் பவர் உற்பத்தி பண்றதுக்கான பொருள் எல்லாம் இறக்குமதி பண்ணிருக்கீங்க, அது எப்படி நீங்க வந்து இறக்குமதி பண்ணீங்க? எந்த பிசினஸுமே பண்ணாம, எம்ப்ளாயே இல்லாம, ஒரு மெயில் ஐடி கூட இல்லாத ஒரு போலி கம்பெனி எல்லாத்துட்டும் நீங்க எப்படி பிசினஸ் பண்ணீங்கன்னு அவன் கேட்கறான். அதுக்கு இது வரைக்கும் அதானி பதில் சொல்லியிருக்காரா? இது வரைக்கும் எதுவும் சொல்ல. கேட்டா இது வந்து rahul gandhi பண்றாரு, அவர் பண்றாரு, இவர் பண்றாரு, அதெல்லாம் வேணாம். உன் ஆதாரம் வெளியே வந்திருக்கு, ஆதாரத்தை மறுக்கிறதுக்கு உங்கள்கிட்ட என்ன டாக்குமெண்ட் இருக்கு? உங்கள்கிட்ட ஏதாவது கவுண்டர் டாக்குமெண்ட் இருக்கா? ஒண்ணுமே இல்லை. அப்ப ஆப்வியஸா இவர் வந்து தப்பு தான், அதானி நிறுவனம் தான் ஃப்ராடு அப்படிங்கிறது உறுதி ஆயிடுச்சு. இப்ப வந்திருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, நிலக்கரி ஏத்தும் போது அங்க டெஸ்ட் பண்ணி சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க. இங்க இறக்கும் போது கஸ்டம்ஸும் செக் பண்ணுவாங்க, இங்கேயும் சர்டிபிகேட் பண்ணுவாங்க. இவங்க இடையில ஒரு தரகர்கிட்ட இருந்து வாங்குறாங்க பாத்தீங்களா, இவங்க வாங்குறது 3500 கேலரிக்கு வாங்கியிருக்காங்க, இங்க வரும்போது 6000 கேலரியா மாறி இருக்கு. டாக்குமெண்ட் இருக்கு, கஸ்டம்ஸ்ல நிறைய ஃப்ராடு நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. இங்க வாங்கின தமிழ்நாடு அரசாங்கம், எடப்பாடி அரசாங்கம் அதை குறித்து செக் பண்ணி ஆய்வறிக்கை கொடுத்தாங்களா அப்படின்னா அவங்களும் 6000 கேலரின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ அப்ப இதுல விசாரிக்கப்படும் போது மோடி அதானியோட சேர்த்து எடப்பாடி கவர்மெண்ட்டும் விசாரிக்கப்படும். நீங்க தானே வாங்குனீங்க, எப்படி நீங்க 6000 கேலரின்னு சொன்னீங்க? அதுக்கு என்ன ஆதாரம் வச்சிருக்கீங்க? என்ன டெஸ்டிங் ஏஜென்சி வச்சு டெஸ்ட் பண்ணீங்க? கஸ்டம்ஸ் கொடுத்த ரிப்போர்ட் என்ன? எல்லாமே நாளைக்கு விசாரணைக்கு உட்படுத்தப்படும். ஸோ அதனால வந்து அதானி தரப்புல இருந்தோ, எடப்பாடி தரப்புல இருந்தோ, இல்ல மோடி தரப்புல இருந்தோ இது பொய்யெல்லாம் இது வரைக்கும் சொல்ல முடியாது. அவதூறுன்னு சொல்லலாம், ஆனா கொடுத்துருக்கூடிய டாக்குமெண்ட்டை கவுண்டர் பண்றதுக்கு அவங்கள்ட்ட எதுவுமே இல்லை.
இதுல இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, senthil balaji அவர்கள் தமிழ்நாடு மின்சார வாரியத்துடைய அமைச்சராக பொறுப்பேற்கிறார். இவர் அமைச்சராக பொறுப்பேற்ற பின்பு இது போன்ற ஊழல்களை அதானியோட வேலுமணி அவர்களும் அதிமுக அரசும் போட்ட ஊழல்களை எல்லாம் அவர் தான் அம்பலப்படுத்தி கொண்டு வர்றாரு. அப்படி அம்பலப்படுத்தி கொண்டு வரும்போது தான் அவர் கைதும் செய்யப்படுகிறார். அப்ப இது போன்ற விஷயங்களை எல்லாம் கண்டுபிடிச்சது senthil balaji அப்படின்றது நமக்கு தெரியுது.
ஆமா,
ஆனா senthil balaji மீது அவதூறை சொல்லக்கூடிய வேலையில அண்ணாமலை ஈடுபட்டார். அதாவது மின்சார வாரியம் வந்து கோபாலபுரத்துக்கு சொந்தமான பிஜிஆர் நிறுவனத்துல இருந்து அதிகமா வந்து கான்ட்ராக்டை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு பொய்யான குற்றச்சாட்டுகளை, போலியான குற்றச்சாட்டுகளெல்லாம் அண்ணாமலை சொன்னாரு. அப்போ senthil balaji adani விஷயத்தை கண்டுபிடித்ததால் தான் இங்க அண்ணாமலை வந்ததுல இருந்து, இடி வந்ததுல இருந்து அவரை கைது பண்ண நடவடிக்கைகள், பழைய வழக்கை தோண்டி எடுத்தது எல்லாமே, இதையெல்லாம் வந்து நம்மளால ஒருமுகப்படுத்தி பார்க்க முடியுது தானே? இது போன்ற சம்பவங்கள் பின்னணியில் அதானி இருக்கக்கூடும்.
கண்டிப்பா கண்டிப்பா இது நீங்க சொல்றது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் தான். ஏன் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, நிலக்கரி சில ஆயிரம் டன்னு காணும்னே சொன்னாங்க, அதுலயே ஒரு சிக்கல் ஏற்பட்டுச்சு. ஏன்னா நீங்க தரம் குறைவான நிலக்கரியை வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா நிறைய போட்டு எரிச்சாதான் நீங்க வந்து கரண்ட் உற்பத்தி பண்ண முடியும். அப்ப நீங்க வாங்கிட்டு வந்த குவான்டிட்டி எவ்வளவு, நீங்க எவ்வளவு யூஸ் பண்ணீங்க, இன்புட் எவ்வளவு, எல்லாம் செக் பண்ணும்போது பெரிய ஃப்ராட் நடந்திருக்கும். இவர் வந்து வெளியே சொல்லிடக்கூடாது அப்படிங்கறதுல உறுதியா இருக்காங்க. இந்த நேரத்துல வந்து உண்மையிலேயே senthil balaji வெளியே இருந்து அவர் துறை சார்ந்து சில பழைய டாக்குமெண்ட்ஸ் டெண்டர்களை வெளியெடுத்து அவர் சொன்னார் அப்படின்னா அது வந்து இந்திய அரசியல்ல ஒரு பெரிய புயலை கிளப்பி இருக்கும். அது உண்மையிலேயே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா தான் இருந்திருக்கும். ஆனா இவங்க அதை தடுத்திருக்கா தான் இவங்க வந்து உள்ள வைக்கிறாங்க. ரெண்டாவது அண்ணாமலை இதுல அவர் பேசுறது எப்பவுமே பொய்யத்தானே பேசுவாரு. அவர் வழக்கம் போல அவருக்கு கொங்கு பகுதியில அவருக்கு ஒரு ஓட் பேங்க் வேணும், அதுக்காக அவர் என்ன வேணாலும் செய்வாரு. இதுல அதானியினுடைய விஷயத்தை இழுத்து விட்டு செந்தில் பாலாஜியை கைது பண்ண வைக்கிறதுக்கு அவரே ஃபோர்ஸ் பண்ணியிருக்க வாய்ப்பு உண்டு. எல்லா வேலையும் இவங்க செய்வாங்க. ஸோ இது வந்து 100% உண்மை. அதானி ஃப்ராட்ல இங்க அதிமுக அரசாங்கம் ஈடுபட்டிருக்கு. அதை மறைக்கிறதுக்கு என்ன வேணாலும் இவங்க செஞ்சிருக்காங்க. இதுல ஃபியூச்சர் இன்வெஸ்டிகேஷன் நடக்கும்போது இவங்க எல்லாருமே மாட்டுவாங்க. ஏன்னா இது வரைக்கும் அவங்க வந்து இது அவதூறுன்னு சொல்றாங்களே தவிர இது தப்புங்கிற ஆதாரத்தை இது வரைக்கும் எங்கேயுமே சப்மிட் பண்ணல. ரெண்டாவது முக்கியமானது, சர்வதேச அமைப்புகள் ஏன் உச்ச நீதிமன்றத்தை நாடுறாங்க? ஏன்னா நீங்க சமீபத்துல உச்ச நீதிமன்றத்தினுடைய குறிப்பா சந்திரசூட் டேபிளுக்கு வரக்கூடிய எல்லாமே ஒரு பாசிட்டிவான இடத்துக்கு நகர்ந்துட்டே இருக்கு. நீங்க வந்து அது எலக்டோரல் பாண்டை பார்த்துருப்பீங்க, அது வந்து என்ன எவ்வளவு ஸ்ட்ரிக்டா அவர் ஹேண்டில் பண்ணாரு அப்படிங்கிறத நீங்க வந்து இது மாதிரி பல விஷயங்கள் வந்து இப்போ பாசிட்டிவா வந்துகிட்டு இருக்கு. சந்திரசூட் டேபிளா இருந்தாலும் சரி, இல்லை மற்ற முக்கியமான ஜட்ஜோட டேபிளுக்கு வரும்போது நான் வந்து அவங்க பெஞ்சுக்கு வரும்போது ரொம்ப நல்ல தீர்ப்புகள் வந்துகிட்டே இருக்கு. இந்த நேரத்துல அவங்களுக்கு ஏன் உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்க அப்படின்னா ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும், இது அதானி பண்ற ஃப்ராடு கிடையாது. அது ஒரு 50%. அரசாங்கங்கள் தொடர்ச்சியா அவங்களுக்கு ஏத்த மாதிரி அமெண்ட்மெண்ட்ஸை கொண்டுகிட்டே இருக்கு, கஸ்டம்ஸை மொத்தத்தையும் மாத்திக்கிட்டே இருக்காங்க. நீங்க இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய கார்கோ ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா 24ல இருந்து 25% அதானி தான் ஹேண்டில் பண்றாரு. ஒரு கண்டெய்னர் இந்தியாவுக்குள்ள கொண்டு வரணும்னா 45% கண்டெய்னர் அதானி தான் இந்தியாவுக்குள்ள கொண்டு வராரு. ஹார்பர் எல்லாமே அவங்க கட்டுப்பாட்டுல இருக்கு. இப்ப நீங்க வந்து இது எப்படி அவங்க கட்டுப்பாட்டுக்கு போச்சு? அரசாங்கத்தினுடைய துணை. இதை பயன்படுத்தி அவங்க இறக்குமதியில் பண்ணக்கூடிய எல்லா ஃப்ராடும் அரசாங்கத்தினுடைய துணை. சைப்ரஸ் டீ போர்டு அவங்க போடக்கூடிய ஒப்பந்தம் அவங்க ஏற்படுத்தி கொடுத்த ஒப்பந்தங்கள் தான். அப்ப இது எல்லாமே அரசாங்கம் கூட்டா செயல் நடந்ததான் சர்வதேச அமைப்பு ரொம்ப தெளிவா இருக்கு. இதை மோடிட்ட கொடுக்கல, மக்கள்கிட்ட பத்திரிகை செய்தியா மாத்துறாங்க, மக்கள்கிட்ட பத்திரிகை செய்தியா மாத்துறாங்க. ரெண்டாவது கோர்ட் அப்ரோச் பண்றாங்க. அவங்க கோர்ட்டு தான் போயாங்க, வேற வழியே கிடையாது. ஏன்னா இதுல அரசாங்கம் டிஆர்ஐ இவங்களே நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, அந்த நோட்டீஸே விசாரிக்கப்படாம இருக்கு. ரெண்டாவது அரசாங்கம் தொடர்ச்சி அமெண்ட்மெண்ட் பண்ணிட்டே இருக்கு. நீங்க இந்தியாவுக்குள்ள அடைச்ச எல்லா நிலக்கரி கான்ட்ராக்டுக்கும் உள்ள அதானிக்கு சாதகமான சட்ட திருத்தங்கள் மாற்றப்பட்டிருக்கு. அதனால அரசாங்கத்திட்ட இதை கொடுக்கறதுக்கு முகாந்திரமே இல்லை. அவங்க செய்யவே மாட்டாங்க. தப்பே அவங்க மேலதான் இருக்கு, மோடி மேலதான் இருக்கு. நீங்க வந்து நாளைக்கு அதானி விசாரிக்கப்படும் போது கண்டிப்பா மோடி விசாரிக்கப்படணும். எப்படி பிஎம் ஆபீஸ்ல இவ்வளவு விஷயங்கள் மாறுச்சுன்னு விசாரிக்கப்படணும். இன்னும் இது மட்டும் இல்லாம பிஎம் கேர் ஃபண்டுன்னு ஒண்ணு இருக்கு, அது ஒன்ன விசாரிச்சாலே போதும். அவர் வந்து என்ன பஞ்சாயத்துக்கு மாட்டுவாரு அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. ஏன்னா பெரிய பஞ்சாயத்து ஓடும். பிஎம் கேர் ஃபண்டு இவங்க என்ன பண்ணாங்க நம்ம எல்லாருமே பார்த்தோம். அது மாதிரி அரசாங்கத்தை இனிமேல் எதையும் கொடுக்கக்கூடாது. நேரா உச்ச நீதிமன்றம் இருக்கிற கடைசி இடம் அதுதான். அவங்கள்ட்ட கொடுக்கும்போது கண்டிப்பா ஒரு நீதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சர்வதேச அமைப்புகள் நம்புறாங்க. அதுக்கு கடந்த 2 மாதங்களா உச்ச நீதிமன்றத்தினுடைய ரியாக்ஷன்ஸ். ஏன் உச்ச நீதிமன்றம் கடந்த 2-3 மாசமா எவ்வளவு காட்டமா இருக்காங்க அப்படின்னா, மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய அதிருப்தி. நீங்க வந்து மக்கள்கிட்ட பாஜக அரசு குறித்து இருக்கக்கூடிய அதிருப்தியை பார்த்து தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மெக்கானிசம் மாறுது. அதுல முதல்ல உச்ச நீதிமன்றம் மாறுது. மக்கள்கிட்ட ஒரு தட்பவெப்பம் மாறிடுச்சு. இது பொய், இந்த பிம்பம் எல்லாம் பொய். மக்கள் உண்மையிலேயே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கரண்ட் பில் கட்ட முடியல, அவங்க வந்து பெட்ரோல் அடிக்க முடியல, அவங்க வந்து உணவு தானிய பொருட்களை வாங்க முடியல, சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறாங்க. வட இந்தியாவிலேயே பெரிய மாற்றம் நம்ம பாக்குறோம். இப்ப இந்த பல்ஸ் வந்து மக்களுக்குள்ள கொதிநிலையில இருந்ததை congress ல நீங்க கரெக்டா ராகுல் வச்சு செஞ்சுட்டாரு. அவர் வந்து அவரோட கட்சி அறிக்கை மேனிபெஸ்டோ வெளியிடும் போது அது ஒரு மிகப்பெரிய பாயிலிங் பாயிண்டா மாறுது. இந்த பாயிலிங் பாயிண்ட்டை மாறினோடனே மக்கள் வந்து ஒட்டுமொத்தமா மோடி அமித்ஷா பாஜக எதிராக திரும்பும்போது RSS பின்வாங்குறான். அவன் பயப்படுறான், எப்பா நாம இனிமேல் இவங்களோட நம்மள ஒன்னும் தூக்கி போட்டு மிதிச்சிருவாங்க, நாம எப்படியாவது எஸ்கேப் ஆகணும்னு சொல்லி திடீர்னு திருடன் போறான் திருடன் போறான் அப்படின்னு கத்திக்கிட்டே RSS ஓடுற மாதிரி ஒரு ஓரமா அது சைட்ல ஓடிக்குது. இந்த வேலையை அவனுக்கு பாக்குறானுங்க. இது மக்களுக்கே தெரியும், டேய் நீங்க நேற்று வரைக்கும் சப்போர்ட் பண்ணிருந்தீங்க, நீங்க வந்து உங்களுக்குள்ள உள்குத்து இருந்தாலும் சப்போர்ட் பண்ணிட்டு இன்னைக்கு மக்கள் மாறினதுனால இன்னைக்கு எல்லா மெக்கானிசம் மாறுது, உச்ச நீதிமன்றத்திட்டே ஒரு மாற்றம் வருது. அதை அப்சர்வ் பண்ணி தான் சர்வதேச அமைப்புகள் உச்ச நீதிமன்றத்தை நாடுறாங்க. நீங்க வந்து ஏதாவது பண்ணுங்க, இவங்க இப்படி எல்லாம் நடந்திருக்கு, இவங்க வந்து சுற்றுச்சூழலை பாதிக்கிறாங்க, மக்களை கஷ்டப்படுத்துறாங்க, ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு உச்ச நீதிமன்றத்துல வந்து நிக்கிறாங்க. நாமளும் உச்ச நீதிமன்றத்தை நம்புறோம், அவங்க வந்து கண்டிப்பா ஏதாவது ஒண்ணு செய்யணும். அதே மாதிரி ராகுல் சொல்லக்கூடிய ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியை கண்டிப்பா இதை போடணும். தொடர்ச்சியா இந்தியால அதானி குறித்து பேசின ஒரே ஆள் ராகுல் தான். போற இடமெல்லாம் அதானி குறித்து பேசினாரு, போற இடமெல்லாம் RSS குறித்து பேசினாரு. இன்னைக்கு வந்து சர்வதேச அமைப்புகள் இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் பேசுறாங்க. இந்திய பாராளுமன்றத்திலேயே இவ்வளவு பெரிய ஃப்ராடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி புகைப்படத்தை காமிச்ச ஒரே ஆள் அவர் தான். அதனாலதான் அவரை வந்து எப்படியாவது கார்னர் பண்ணி அவரை வந்து பாராளுமன்றத்துக்குள்ள வரவிடக்கூடாதுன்னு இவங்க பண்ணாங்க. அதெல்லாம் அடிச்சு உடைச்சிட்டு வந்துட்டாரு. இனி ஒன்றும் பண்ண முடியாது. இவங்க வந்து இந்தியா கூட்டணி ஜெயிக்கும், இது எல்லாமே இன்வெஸ்டிகேஷன் நடக்கும். அன்னைக்கு வந்து இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஆப்பு இருக்கு. மொத்தமா கூண்டோட கைலாசம் தான் இவங்க.
திடீரென 21 சர்வதேச அமைப்புகள் தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்களுக்கு அனுப்பிய அந்த கடிதத்திற்கு பின்னால் இந்தியாவையே உலுக்கக்கூடிய மிகப்பெரிய ஊழலை அதானி செய்திருக்கிறார். அந்த ஊழலுக்கு துணை போகக்கூடிய வேலையில பிரதமர் அலுவலகமே ஈடுபட்டிருக்கு அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. அது மட்டும் கிடையாது, தமிழ்நாடு இந்த விஷயத்துல நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்கிறதா பார்க்க முடியுது. இந்தோனேசியாவிலிருந்து குறைந்த விலைக்கு நிலக்கரியை வாங்கி தமிழ்நாடு அரசுக்கு, தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு கிட்டத்தட்ட 3 மடங்கு அதிகமான விலைக்கு வந்து அதானி வந்து விற்றிருக்கிறார். அதை அப்போது இருந்த அதிமுக அரசான எடப்பாடி அரசு வேடிக்கை பார்த்திருக்கிறது. பாஜக, ஒன்றிய பாஜகவுக்கு அடிமையாக இருந்த அந்த அரசில் மிகப்பெரிய ஊழல்களை பண்ணதுனால மோசமான எலக்ட்ரிசிட்டியை நம்ம ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறோம் அதிக விலை கொடுத்து அப்படின்றதை நம்மளால பார்க்க முடியுது. இதை senthil balaji அவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனே, திமுக அரசு அமைந்த உடனே கண்டுபிடித்திருந்திருக்கார். அதே கண்டுபிடித்ததாலதான் இப்ப பல்வேறு சிக்கல்களை அவரும் சந்திருக்கிறார். ஏன்னா rahul gandhi எப்படி பார்லிமெண்ட்ல போட்டோ காமிச்சு இந்த அதானியுடைய விஷயத்துல தலையிட்டதுனால அவருடைய பதவி பறிக்கப்பட்டதோ, அதே போன்ற பாணியில தான் செந்தில் பாலாஜியை ஈடி வைத்து பாஜக பழிவாங்கியதா அப்படின்ற கேள்வியும் இந்த விஷயம் எழுந்ததுல இருந்து நம்மளால கேள்வி எழுப்ப முடிகிறது. நிச்சயமாக நேரடியாக மக்களை பாதிக்கக்கூடிய விஷயத்துல அதானி ஈடுபட்டிருக்கிறார். ஆனால் ஊழலை ஒழிப்போம், கருப்பு பணத்தை ஒழிப்போம் என்று சொல்லக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இத்தனை காலம் இதை மறைத்து வேடிக்கை பார்த்திருக்கிறார் என்பதைதான் நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. நடைபெறக்கூடிய தேர்தல்ல இந்த ஊழல் என்பது மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டு பேசுபொருள் ஆகும் அப்படின்றதான் மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. அதை பிரதிபலிக்கும் தேர்தலை அப்படின்றதான் மக்களுடைய பார்வையா இருக்கு. நிகழ்ச்சி கலந்துகொண்டு நிறைய அரிய தகவல்களை நம்ம நேரில் பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி தோழர்.
நன்றியா சார்.